வணக்கம். குறளோடு பேசுவோம், திரு குறளோடு பேசுவோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கிற குறள் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் எண் ஐம்பத்தி நான்கு. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். அருமையான குறள். கட்டாயம் பெண்கள், பெண் குழந்தைகள் இந்த குறளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இந்த குறள் சர்ச்சைக்கு உள்ளானதாக இருந்தாலும், ஏன்னா இங்கே கற்புங்கிறது வந்து பெண்ணுக்கு மட்டும்தானா ஆணுக்கு இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விவாதங்கள் பட்டிமன்றங்கள்லாம் இருந்தாலும், வள்ளுவர் கற்புங்கிற வார்த்தையை ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மொத்த திருக்குறள்லையுமே பயன்படுத்தியிருக்கார். அதை பெண்ணுக்குன்னு சொல்லியிருக்கிறது. ஆனால் ஆணுக்காக ஒரு அதி ஒரு அதிகாரம் இல்லை. பிறனில் விழையாமை, கூடா ஒழுக்கம், பெண் வழிச்சேரல் அப்படின்னு ஆணுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போடுறார். பெண் இதை புரிந்து கொள்ள வேண்டிய காரணம் இப்போ பார்ப்போம். பெண் பெருமைப்படக்கூடிய, மதிப்பு தரக்கூடிய விஷயம் என்ன? அது வலிமையும் உறுதியையும் தரக்கூடியது எது அப்படிங்கிறதுல கற்பு அப்படின்னு சொல்றார். அப்ப இங்க உடல் உறுதி இல்லாம மன உறுதியும் மன வலிமையையும் மன தூயையும் தூய்மையையும் பற்றி குறிப்பிடுறார். இங்க கற்பு கணவனுக்கோ குடும்பத்தாருக்கோ பெற்றோர்களுக்கோ மற்றவர்களுக்கு பெருமை தரக்கூடியது இல்லை. ஏன்னா இங்க குறிப்பிட்டு பெண்ணுக்கு பெருமை தரக்கூடியது கற்பு அப்படிங்கிறார். ஏன்னா இந்த சமூகத்துல இன்றைக்கு மட்டும் இல்லை, ஈராயிரம் வருடங்களுக்கு முன்னிருந்தும் பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாகவும், ஆணாக இருந்தாலும் அரசியலாகவோ சம சமூகமாகவோ ஒரு பெரிய அரசை கவிழ்க்கிறதுக்கோ ஒரு குடும்பத்தை கவிழ்க்கிறதுக்கோ அவமானப்படுத்துவதற்கும் பெண்ணை வசிய பொருளாகவும் போதைப் பொருளாகவும் ஆயுதமாகவும் பயன்படுத்திய வரலாறுகள் ஏராளம். அப்ப பெண் ஒரு கொஞ்சம் சலனப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு மயக்கப்பட்டு தன்னுடைய இயல்பிலிருந்து, கற்புங்கிற அந்த தன்மையிலிருந்து தடம் மாறினால் அது அவளை மட்டும் இல்லை, அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் காலச்சான்று. அப்போ ஆர்வ கோளாறின் அடிப்படையிலேயோ ஒருத்தருடைய ஆசை வார்த்தைகளோ ஒரு நம்பிக்கைக்கு தரக்கூடிய வார்த்தைகளை கேட்டு, இன்னொன்று இன்றைக்கு காலகட்டத்தில் தான் சாதாரணம் அப்படின்னு எண்ணாமல் தன்னை தான் தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வலிமையுடைய பெருமை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கற்பு. பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். அப்ப ஒரு பெண் தன்னுடைய கற்பை தெளிவாக இப்படித்தான் நான் அப்படிங்கிற அவங்களுடைய குணத்தையும் பண்பையும் வளர்த்து கொள்வதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் கற்பு. இன்னொன்று, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு எல்லா உயிரையும் சமமாக சொன்ன வள்ளுவர் ஆண் பெண் என்று பாலின அடிப்படையில் உயர்த்தி தாழ்த்தி குறிப்பிட்டிருப்பாரா அப்படின்னா சிந்தித்திருக்க கூட மாட்டார். உரை எழுதினவர்களில் வேற மாதிரி இருந்திருக்கலாம், ஆனால் குறள் எழுதின வள்ளுவரின் சிந்தனையில் எந்த குறையும் இல்லை. மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி, வணக்கம்.